என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே நான்காம் இடத்திலே ராகு, பத்திலே கேது. பத்திலே இருக்கின்ற கேது இவரை மாதிரி ஒரு நல்ல நேரம்லாம் உங்களுக்கு வரவே வராது. அவ்வளவு நல்ல விஷயங்களை உங்களுக்கு தரப்போறார். சூப்பரான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தருவார் இந்த ராகு. இந்த கேது உங்களுக்கு தொழிலில் வேற லெவல் கொண்டு போவார். உணவுப் பொருட்கள் பண்றவங்க, பேக்கரி பண்றவங்க, அல்லது வண்டி வாகன அமைப்புகளை கொடுக்குறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த கேது பகவான் தரார். கேதுவனுடைய அனுகிரகத்தாலே தொழிலில் டாப்பர்னா டாப்பர், அப்படி டாப்பர் ஆக போறீங்க. ஆனா அதே நேரத்துல நான்காம் இடத்துல வரக்கூடிய ராகு உங்களுடைய பெயரை கெடுக்கும், உங்களுடைய உங்களுடைய கௌரவத்தை கெடுக்கும். யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உங்களுடைய விஷயத்தை வந்து அசிங்கப்படுத்தும். அதாவது உனக்கும் அவருக்கும் என்ன தொடர்புனே கேட்பாங்க, அப்படி காதுபடவே கேட்பாங்க. அதெல்லாம் நடக்கும். நான்காம் இடத்து ராகு நற்பெயருக்கு குந்தகம் விளைவிக்கின்ற விஷயத்தை அந்த ராகு பகவான் செய்வார். அப்போ எதே நம்ம ஆண் நண்பர்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், இவங்கெல்லாம் பழகவே கூடாது. நீங்கள் பழகிறதே ஒரு ஆபத்து தான். அது என்ன ஆகும்னா, சும்மா காட்டியும் ப பேசிகிட்டு இருந்தேன் சார், நான் நான் ஒரு மீனிங்கில் நினச்சேன், அது வேற மாதிரி போர்ட்ரேட் ஆயிடுச்சு, கன்வே ஆயிடுச்சுலாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் என்ன கன்வேவோ கன்வே இல்லையோ, போனது நம்ம மானம்தான். அதை நீங்கள் உறுதியாக மனசில் வச்சுக்கணும். அந்த முள்ளு மேலே சிக்கின சேலை மாதிரி தான் நம்ம வந்து இது வந்து என்ன ஆனாலும் நமக்கு சேலைக்கு தான் டேமேஜ். அதனால் வந்து நீங்கள் பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையுடன் பழக வேண்டும். விருச்சிகராசிக்கார பெண்கள், விருச்சிகராசிக்கார ஆண்கள் எல்லாம் அவர்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணாலோ பகிர்ந்தாலோ நீங்கள் சொல்கிறதுல ஒரு பொருள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மறந்தும் கூட நீங்கள் ஏதோ ஒன்று சொல்ல போய் அது டபுள் மீனிங்காக கன்வே ஆகி தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்காதீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நான்காம் இடத்து ராகு அத்தனை பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குவார். நாலுங்கிறது அம்மாவோட ஆயுசு. அம்மாவுக்கு ஆபத்து வரக்கூடிய அமைப்பு முழுதாக இருக்கிறது. ஆனால் அம்மாவுக்கு ஆபத்து வரும், கழுத்து வரை வரும், பிறகு ஒன்றும் ஆகாது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க திடீர்னு ஏதாவது மயக்கம் போட்டு விடுவாங்க, உடம்பு சரியில்லாம போகும். ஆனால் அது பெருசாக எதுவும் ஆகாத மாதிரி நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கணும். இதுதான் விஷயம். அடுத்ததாக உங்களுக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம் என்பது வந்து என்ன அப்படின்னா படிப்பு, உயர்கல்வி, உயர் பதவி. அதில் வந்து ராகு பகவான் இருக்கும் பொழுது அடுத்த லெவல் ப்ரமோஷன்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த ராகு பகவான் வந்து அனுகிரகத்தாலே நெக்ஸ்ட் லெவல் போறீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் தன் வாழ்வின் அடுத்த படிநிலையை வந்து நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு உண்டாக கூடுகிறது. ஸோ விருச்சிகராசிக்காரர்கள் நிறைந்த மகிழ்ச்சி. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவினால் தொழில் ஆர்த்திரப்பிரனர் என்று சொல்லக்கூடிய முதலாளிகளாக, தற்சார்பு முதலாளிகளாக ஆகிறதுக்கான அனைத்து அமைப்புகளும் உங்களுக்கு ஏற்படுகிறது. நீங்க சொந்த காலில் நிற்பீங்க போன்றவை எல்லாம் நடக்கிறது. விருச்சிகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.